பேம்பு காட்டன் நிறைய பேர் கேட்டு வர்றாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் எமர்ஜிங் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய டிசைன். வந்து சர்ச்சு கட்டிட்டு போகிறதுக்கு, வீக்லி ப்ரேயர்ஸ் போகிறதுக்கு ரொம்ப எடுப்பாங்க.
ஆ ஆ
ஸோ அதுக்கான பட்ஜெட்டட் சாரீஸ் த்ரீ ஃபிஃப்டியில் வேணும் எனக்கு.
ம்
அட்டகாசமாக சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கொடி டிசைன், இது முந்தி. ஸோ பேஸ்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு four fifty to six hundred ரேஞ்சுக்குள்ளே வர ஐட்டம் தான். வெரைட்டி வெரி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மல்மல்ல ஜரி பார்டரோட வந்திருக்குது. So mehndi green plus pink combination ஆன்லைனில் ஹாட் ட்ரெண்டிங்கான ஐட்டம். இதை வாங்க வர கஸ்டமருமே எல்லா கலருமே நல்லா இருக்குது, எல்லாத்தையும் எப்படி வாங்கிட்டு போகிறது அப்படின்ற அளவுக்கு புலம்புவாங்க. ஃபோர் கலர் மேட்சிங், முந்தியும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பல்லு. வேறு எந்த கடையிலையும் இந்த கலெக்ஷன் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் விஸ்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா. ஸோ இது கலம்கரி டிசைனில் வரக்கூடிய சிக்கன் காரி ஒர்க்கு, கோட்டா செக்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதுலேயே வரக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ வந்து நல்ல லைட் வெயிட்டட் சாரீ. சாரீ அதிகபட்சம் ஒரு அறுபது எழுபது கிராமில் வந்துடும். மதுரையில் இந்த சரக்கு யார்கிட்டையுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட், முந்திக்கும் பார்த்தீங்கன்னா சேம் பிரிண்ட்டை கொடுத்துட்றாங்க. கலர்ஸ் கண்ணை பறிக்காத கலர்ஸ், சார்ட் நீட்டாக இருக்கும். இது ஜம்தானி புட்டா. ஸோ பட்டு சாரியில் ஃபுல்லாக வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஜம்தானி புட்டாலோ டெம்பிள் மாடல் எல்லாமே ஆன்லைன்லேயே போய்கிட்டு இருக்கு. நிறையா ஆன்லைனில் பண்ணுறவங்களும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸு, முந்தி எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். சுங்குடியில் வெல்தாரி, காட்டனில் வெல்தாரி, செட்டிநாட்டில் வெல்தாரி பார்த்துட்டு இப்போ டோலா சில்கில் வெல்தாரி வந்துருக்கு.
ம் ம்
பாலி விஸ்கோஸ் மெட்டீரியல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நாகர்கோவில், கன்னியாகுமரி பெல்ட் இருக்கிறவங்க, கேரளா கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக விரும்பி வாங்குவாங்க. வணக்கம் மேடம், நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம கடையை பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம கடை சிவன் டெக்ஸ் மதுரை பேலஸ் ரோடில் இருக்குது.
ம் ம்
திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய அந்த மெயின் ரோடில் நம்ம கடை one zero one C palace road நம்ம கடை இருக்குது.
ம்
நம்ம full and full cotton base, காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டி என்னென்ன காட்டன் இருக்கோ எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நம்ம சொந்த உற்பத்தியாக சுங்குடி காட்டன், செட்டிநாட்டு காட்டன், லினனில் பிரிண்டட் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சொந்த உற்பத்தி.
ஆமாம், ஓன் உற்பத்தி.
ம் ம்
இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் செலிப்ரேஷனுக்கு புது கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு.
ம் ம்
ஸோ தீபாவளிக்கு போட்ட வீடியோ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க.
ஓகே.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி ஃபார் அப்கமிங் ஃபெஸ்டிவல்ஸுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
ம் ம்
ஸோ ஒயிட்லேருந்து ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம்.
ஓகே ஓகே.
கிறிஸ்மஸ்க்கு ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் கலெக்ஷன் மேடம், அப்படியே ஒயிட்லேருந்து பார்த்துடலாம்.
என்ன தம்பி பார்க்க போகிறோம்? ம் ம்
ஒயிட்டு, சாண்டல் கலர் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க்கு.
சூப்பராக இருக்கு. ம்
ஸோ ஒயிட்டு பார்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ஸோ அதே கலர்லேயே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. ஸோ நம்ம இந்த தடவை பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆடடாக பீகாக் டிசைன், ஃப்ளவர் டிசைன்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாஸ்ட் டைம் இதே டிசைன் போட்டிருந்தோம். இந்த தடவை என்ன கொஞ்சம் வச்சுருக்கிறோம். ப்ளவுஸ் வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்குறோம்.
ம்
டிசைனுமே இந்த தடவை ஹெவியாக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து புது டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. ஆறு ஏழு டிசைன்ஸ் இருக்குது. சிக்ஸ் கலர் செட்டு வரும்.
Six colours. ஆ ஓகே.
ஆமாம், ஸ்டார்டிங் ஐட்டம் இது.
ம் கொரியர் வாங்கிக்கலாமா தம்பி?
தாராளமாக கொரியர் மேடம்.
ம் ம்
வெளியூர்காரங்க வர முடியாது, ஒரு தடவை வந்துட்டு போகிறாங்க. அப்புறம் நீங்கள் என்ன கலர்ஸ் ஃபோட்டோ அனுப்புகிறோம், செலெக்ஷன் பண்ண அனுப்புனா same day dispatch, same day அப்படியே புக் பண்ணிடலாம், பார்த்துலாம்.
ம் okay, same டேவே. சூப்பர் சூப்பர். சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டசர் கலெக்ஷன். இதுவுமே கிறிஸ்மஸுக்கு நல்லா போகும். நாகர்கோவில், கன்னியாகுமரி பெல்ட் இருக்கிறவங்க, கேரளா கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக விரும்பி வாங்குவாங்க. ஸோ இந்த தடவை இந்த டசர் மெட்டீரியலில் ஒரு அஞ்சு வெரைட்டி பண்ணியிருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து செப்பரேட் ப்ளவுஸு, அது எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு.
ம் ம்
அதில் வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங்கோட ஸ்டோன் ஒர்க் கூட வந்தது.
ம்
ஒரே ஃபேப்ரிக் தான். இப்போ அடுத்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா கீழே சிக்கன் கறி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துட்டு சாரீ ஃபுல்லாக நமக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்குறோம்.
டிசைன் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், டிசைன் சேஞ்ச் வெரைட்டி வேணும் இல்லையா?
ஆ ம் சூப்பர்.
ஒரே மாதிரி இருக்குது. வாங்கி விற்கிறவங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அஞ்சு பீஸ் வாங்கிட்டு போனால் உடனே விற்றுட்டு திரும்ப வரணும். ஸோ முந்தி உடல் ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி வந்துடும். அட்டகாசமான டிசைன்ஸு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜக்காடு பார்டரோட புட்டா டைப் எம்ப்ராய்டரி. இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. முந்தானி வந்து உங்களுக்கு டிஷ்யூ கோடு முந்தானி வந்துடும். ப்ளவுஸும் டிஷ்யூ ப்ளவுஸ்லேயே வந்துடும். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும்.
ம்
ஸோ அதுலேயே கொஞ்சம் ஹெவியாக வேணும் எனக்கு, ஜால் டைப்பில் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அதுக்கு கொஞ்சம் பெரிய பார்டரில் போட்டிருக்கோம்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜால் டைப்பு.
செம்மையாக இருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாகர்கோவில், கன்னியாகுமரி பெல்ட் உள்ளவங்க, நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் உள்ளவங்கன்னா ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதில் யூனிஃபார்மும் கிடைக்கும், புக் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட.
ம் ஓகே.
ஸோ அதே ஒயிட்லேயே மேடம் கத்வால் காட்டன் கேட்பாங்க. இதுவும் வந்து சர்ச்சு கட்டிட்டு போகிறதுக்கு, வீக்லி ப்ரேயர்ஸ் போகிறதுக்கு ரொம்ப எடுப்பாங்க.
ஆ ஆ
ஸோ அதுக்கான பட்ஜெட்டட் சாரீஸ் த்ரீ ஃபிஃப்டியில் வேணும் எனக்கு, ஒரு ஃபோர் ஃபிஃப்டியில் சேல் பண்ணுற மாதிரி ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து.
ம் ம் ம்
ஸோ இந்த ஐட்டமும் வெரைட்டி நிறையா இருக்குது நம்மகிட்ட. ஸோ இதில் வந்து Gadwal cotton pattern. So border வந்து பிரிண்ட் கலருக்கே வந்துடும். இது லினனில் வரும் சாரீ வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ம்
So contrast blouse, contrast border வந்துடும். இது black and white combination, ever ever green item அது. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. பிளாக் காம்பினேஷனில் வரும்.
ம் ம்
ஸோ இதில் கிரே இருக்குது, மெரூன் இருக்குது, அஞ்சு ஐட்டம் இருக்குது அதில் வந்து.
ம் okay.
இது budgeted item,
With blouse saree தான்.
எல்லாம் வித் ப்ளவுஸ் சாரி.
ம் நெக்ஸ்ட்டு.
ஸோ அதே இன்னும் கிறிஸ்மஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் எம்ப்ராய்டிங் கலெக்ஷன்ஸு. ஸோ ஒவ்வொரு ஐட்டம் பார்த்துலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் பார்ட்ரு, அதுக்கேற்ற மாதிரி எம்ப்ராய்டரி. இது கிரே பார்ட்ரு, கிரே காம்பினேஷன் ஒரு எம்ப்ராய்டரி. இது ஃபுல் ஒயிட்டில் கலர் எம்ப்ராய்டரி. இது ஃபுல் ஒயிட்டில் இந்த மெரூன் காம்பினேஷன் எம்ப்ராய்டரி. ஒயிட்டுக்கு ஒயிட் எம்ப்ராய்டரி, ஒயிட்டில் வந்து சாண்டலில் எம்ப்ராய்டரி. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பல்லு வந்துடும் நமக்கு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும். ஸோ இதெல்லாம் கிளாஸாக இருக்கும். வாங்கி விற்கிறவங்களுக்கு வெரைட்டியாக கொண்டு போகிறதுக்கு விற்கிறதுக்கு சூப்பரான ஐட்டம் அது. ஸோ எல்லா டிசைன்லேயுமே வெரைட்டி இருக்குது. பீசஸ் நான் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லு எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு four fifty to six hundred ரேஞ்சுக்குள்ளே வர ஐட்டம் தான். நல்லா வாங்கிட்டு கொண்டு போய் ஒரு நூற்றம்பது இரநூறுவா மார்ஜின் வச்சு சேல் பண்ணுற மாதிரி ஐட்டம். இதே சாரியில் ப்ளைனாகவும் வாங்குறாங்க நம்மக்கிட்ட.
ம் ம்
சத்துணவுல வேலை பார்க்குறவங்களுக்கு, இதில் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதே சாரி ப்ளைனாக கொடுத்துட்றோம்.
ம் ஓகே ஓகே. ஆ ஓகே.
ஸோ அதுக்கும் யூனிஃபார்மாக கிடைக்கும் நம்மகிட்ட.
ம் ம்
ஆன்லைன் வெரைட்டி. ஸோ இது வந்து பிவி சில்க், இது பாலி விஸ்கோஸ் மெட்டீரியல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது லினன்லேயே நிறைய இதே பார்டர் போட்டு வருது. ஸோ இதோட பியூட்டி என்ன பார்த்தீங்கன்னா சாரீ அந்த அளவுக்கு குறைவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வாங்கி விற்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைன் இருக்குது, பிச்சுவாய் பிரிண்ட்ஸ் இருக்குது.
வேறு மல்மல்ல வரக்கூடிய பிரிண்ட்ஸ் வருது, ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் வருது. ஸோ இதில் டிசைன்ஸ் நிறையா வரும். இதில் வந்து
Viscose. Ah, poly viscose.
poly viscose material. ஆமாம், இதே பார்டர் போட்டு நிறைய பேர் விற்கிறாங்க. முந்நூறுரூவா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் சேலை உட்காந்தா ஒரு தடவை கிழிஞ்சிடும்.
ஓகே.
விஸ்கோஸ் மெட்டீரியல் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லான்ச் பண்ணாங்க பாம்பேல.
ம் ம்
இப்போ சூரத்துலேருந்து நிறைய விலை கம்மி வருது. ஸோ இது வந்து இதுதான் ஆரிஜின் ஐட்டம்.
ம்
ஸோ இது ஆன்லைனில் விற்கிறவங்க தாராளமாக தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம். நம்ம சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேல்தாரி டோலா சில்க் மெட்டீரியல் இது. ஸோ சுங்குடியில் வேல்தாரி, காட்டனில் வேல்தாரி, செட்டிநாடில் வேல்தாரி பார்த்துட்டு இப்போ டோலா சில்கில் வேல்தாரி வந்திருக்கு.
ம் ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிஸில் வரக்கூடிய டோலா சில்க்கு சாரீ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்கும். ஸோ புட்டா டிசைன் வருது. சாரீ வந்து வீவிங்கில் வேல்தாரி, ஜருக வேல்தாரி, பிரிண்ட் கிடையாது.
ம்
சுங்குடியில் எப்படி வேல்தாரி டிசைன் வீவிங்கில் வருதோ சேம் டைப்பில் டோலா சில்கில் வேல்தாரி. ஸோ எல்லாமே புட்டா டைப் டிசைனு. சாரீ வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரில் வருது, செல்ஃப் பார்டரில் வருது, முந்தி செல்ஃபில் வருது. இது டிசைன்ஸ் பல டிசைனில் வருது.
ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் அது.
ஆமாம், இது வந்து நல்ல ரீட்பி கூட் நைட் அழுத்தமான சாரீ.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி விலையும் இருக்கும். வாங்கி கொண்டு போய் விற்கிறவங்க, நல்ல கஸ்டமர் பேஸ் இருக்கிறவங்க தாராளமாக இதை சூப்பராக நல்ல மார்ஜின் சேல் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸு, முந்தி எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். சாரீ ஆறரை மீட்டர் தெளிவாக இருக்கும். ஸோ டபுள் சைடு காப்பர் பார்டரோட வந்துடுது. ஸோ ஐட்டம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதுலேயுமே டிசைன்ஸ் நம்மகிட்ட பத்து டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
ம் உண்மையில வேல்தாரியில் நான் பார்த்ததில்ல.
கலர் செட்டும் அட்டகாசமாக வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செக் டைப் வருது, எம்போஸ் செக்கு, ப்ளூபெர்ரி மெட்டீரியல்.
ம்
மெட்டீரியல்னால் அது புதுசு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக புது புது டிசைன்ஸ் இருக்கும். செக் டைப் எம்போஸ் செக்கு, சின்ன செக் இருக்கும், உள்ளே வந்து மைல்டாக இருக்கும். ஸோ மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி இருக்கும். சேலை கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், கசகசன்னு இருக்காது, நல்லாயிருக்கும். எலிகண்ட்டான கலர் செட்டு, பிரைட் செட் இருக்குது, டார்க் செட் இருக்குது, டஸ்டி மேட்சிங் இருக்குது. மூணு மேட்சிங்லேயுமே டிசைன்ஸ் மட்டும் வெரைட்டி இருக்குது. கலர்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்கும்.
ம்
கான்ட்ராஸ்ட்ல இருந்தாலும் இப்போ கான்ட்ராஸ்ட்லேயும் வந்துக்கிட்டு இருக்குது, நல்லாயிருக்கும். எல்லாமே ஆன்லைன்லேயே போய்கிட்டு இருக்கு. நிறையா ஆன்லைனில் பண்ணுறவங்களும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். செல்லிங் ஃபாஸ்ட்டான ஐட்டம் அதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். யூனிஃபார்மும் கிடைக்குது இல்லையா?
யூனிஃபார்மும் சரி, செட் சாரியா.
ம் வாங்கிக்கலாம்.
ம்
ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மேடம், பிராண்டடில் வரக்கூடிய சந்தேரி லினன் ஒரு இன்ச்சு ஜருக பார்டரோட டிஜிட்டல் பிரிண்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் வரக்கூடிய மெட்டீரியல். இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு, மில் பிரிண்ட் கிடையாது. ஸோ டிசைன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு எலிகண்ட்டாக இருக்குன்னு சொல்லி.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் உங்களுக்கு வந்து பார்டர், டெம்பிள் பார்டர் கொடுத்துட்றாங்க.
ம்
இன்னொரு சைடில் பீகாக் பார்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ துணி வந்து நம்ம விரிச்சு போடுறோம், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ டிசைன் வந்து கிளாசிக்காக இருக்கும். வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொச கொசன்னு வைக்கிறத விட அது கண்ணுக்கு ஐ கேச்சிங்காக இருக்கணும். அந்த கலர் கான்செப்ட், அந்த சாரியில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிற கலர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஃபாஸ்ட்டு செல்லிங்காக வருமா அந்த சாரீ அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த சாரியில் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஜம்தானி புட்டா. ஸோ பட்டு சாரியில் ஃபுல்லாக வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஜம்தானி புட்டால டெம்பிள் பார்டர். ஸோ முந்தானி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக ரிச்சாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரிண்டட் ப்ளவுஸ் நீட்டாக வந்துடும்.
ம்
ஸோ எல்லாமே ஃபோர் கலர் மேட்சிங். இது ஒரு ஜிக்ஸாக் டிசைன். முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Madhubani print concept. So saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஜிக்ஸாக் டிசைன் வந்துடும். ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸும் வந்துடும். இந்த வெரைட்டி எல்லாமே ஒரே ரேட்டில் தான் வரும். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிசைன் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன், ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் வருது, பிக் புட்டாஸ் வருது, நிறைய டிசைன்ஸ் வருது இதில். ஸோ இதில் முந்தியே வராது, பார்ட்ரு ப்ளஸ் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வந்துடும். ஸோ இது ஒரு கான்செப்ட்டு. இந்த இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் நிறையா விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க பெரிய பெரிய புட்டிக்ஸ். ஸோ அதுவுமே நம்ம இந்த சேம் ஃபேப்ரிக்கில் வருது. கலர்ஸ் கண்ணை பறிக்காத கலர்ஸ், சார்ட் நீட்டாக இருக்கும், ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். இதெல்லாம் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா below five hundred range, nine ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணலாம்.
ம் ம் super.
Four colour match.
ம் கொரியர்னா மினிமம் எவ்வளோக்கு purchase பண்ண?
Courier four to five pieces அனுப்பிக்கலாம் madam.
Four to five sarees வாங்கலாம்.
அஞ்சு நிமிஷம் அனுப்பிக்கலாம்.
Okay, super. ம்
இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் சந்தேரி லினனில் வரக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ இதில் கொஞ்சம் வேல்யூ ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீ கலருக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும். பார்டரில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு. முந்திக்கும் பார்த்தீங்கன்னா சேம் பிரிண்ட்டை கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்டட் ப்ளவுஸ்லேயே வந்துடுதுங்க, வந்துடுது. இந்த மாதிரி printed blouse all over saree வந்துடும். ஸோ கலர் செட் எக்ஸ்க்ளூசிவாக ஃபோர் கலர்ஸ் வரும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா டஸ்டி கலர் செட்டு. ஸோ இதுலேயே வந்து பிரைட் கலர் செட்டும் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் வந்துடும். ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக வரும். ரெண்டு கலர் செட் வருது. டிசைன்ஸ் நம்மகிட்ட வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது dusty colour set, bright colour set ரெண்டுமே வந்துடும். ஸோ காம்படிஷன் இல்லாத ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது. வாங்கிட்டு கொண்டு போய் நல்ல மார்ஜினில் சேல் பண்ணலாம். ஸோ தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பா.
ஸோ இப்போ இருந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்.
ம் ம்
எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்னா பட்ஜெட்டட் சாரீ கிடையாது.
ஓகே.
இதெல்லாம் ஒரு நல்ல கஸ்டமர் பேக்ரவுண்டு, நல்ல teachers, bank staff, L I C staff இந்த மாதிரி வச்சுக்கிறவங்க, பொட்டிக் ரன் பண்ணுறவங்க, கடைக்காரவங்க, இந்த மாதிரி ரேஞ்சு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம விற்கிற கெப்பாசிட்டி உள்ள கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா இந்த சாரீ தாராளமாக வாங்கி சேல் பண்ணலாம். இது நம்ம ஹோல்சேலில் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டசர் சில்கில் வரக்கூடிய டபுள் சைட் பார்ட்ரு, ரெண்டு பக்கமும் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க.
ம்
அதில் வீவிங் இருக்குது, ஜிக்ஜாக் வீவிங், ஃபுல்லாக வீவிங்கில் வந்துடுது. நடுவில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க.
அது ஃபுல்லாக வீவிங்க, நான் பிரிண்ட்டுன்னு நினச்சேன்.
ஆமாம், ஃபுல்லாக வீவிங், பிரிண்ட் கிடையாது, பிரிண்ட் கிடையாது உங்களுக்கு வீவிங் தான்.
ஆ ம் ம்
பின்னாடி திரும்பி பாருங்க, ஃபுல்லாக வீவிங் வரக்கூடிய ஜரி வீவிங். அதுக்கு நடுவில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க.
சாரீ வந்து எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம். ஸோ ப்ளவுஸ் வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு செப்பரேட்டாக ஸ்டிச்சிங்கில் வந்துடும்.
Okay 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 ஆ
இதெல்லாம் வந்து எல்லா சேரீலையும் இந்த மாதிரி தனியாக ப்ளவுஸ் பிரிண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸில் மட்டும் அந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து வாங்கி விற்கிறவங்க நல்ல மார்ஜினில் சேல் பண்ணலாம். காம்படிஷனே கிடையாது. மதுரையில் இந்த சரக்கு யார்கிட்டையுமே கிடையாது, பெரிய ஷோரூம்லேயே கிடையாது. ஸோ பிச்சுவாய் பிரிண்ட்ஸ் வருது, பூ போட்ட டிசைன் இருக்குது, கலம்கரி டிசைன்ஸ் இருக்குது, கலர் செட் எக்ஸ்க்ளூசிவாக வரும். அடித்து சொல்லலாம், இதை நல்ல மார்ஜினில் சேல் பண்ணலாம். இதெல்லாம் above one thousand five hundred rupees ஹோல்சேல்லேயே வருது.
ம்
சேல் பண்ணுறவங்க சேலைக்கு ஆயிரம் ரூபா லாபம் வச்சுருக்காங்க.
பரவாயில்ல. ம் சூப்பர்.
இப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனில் ஆர்கானிக் லினனில் வரக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட் ப்ளஸ் not ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சீக்வன்சி வந்து கையிலேயே கட்டு போடுறது. பின்னாடி பார்த்தா தெரியும், மிஷின்லாம் இவ்வளோ பெரிய த்ரெட்டு கேப் விட்டு போட மாட்டாங்க, கையிலேயே எம்ப்ராய்டிங் பண்ணுறது. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்மிங் பண்ணிடுவாங்க. அழகாக பார்டர் தைச்சு சின்ன சின்ன குஞ்சம் கட்டி டிஜிட்டல் பிரிண்ட்டோடு வந்துடும் சாரீ. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசமான ஐட்டம். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரீ பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்து கையிலேயே வரைஞ்சது மாதிரியே இருக்கும். ஆனால் சாரீ இது டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பேக் சைடு காமிக்கிறீங்களா, ஃபுல்லாக not work, sari ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். புட்டா ப்ளவுஸு சாரிலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது கிறிஸ்மஸ் வெரைட்டி, பொங்கலுக்கு லான்ச் பண்ணியிருக்கிறோம். சாரீ பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தானே. சேலை ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பொட்டிக் டேஸ்ட்டு, நல்ல collection. So four colour matching, five designs இருக்குது. யூனிஃபார்ம் ஆர்டருக்கும் பண்ணித்தரலாம். ஸோ ஆன்லைனில் விற்கிறவங்க ஒரு ஸ்பெசிஃபிக் கலர் எடுத்து எனக்கு பத்து பீஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
ம் அடுத்து ம்
ஸோ அடுத்து வந்து அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சந்தேரி செக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செக் காட்டுன்னு சொல்லுவாங்க, கோட்டா செக்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதுலேயே வரக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ வந்து நல்ல லைட் வெயிட்டட் சாரீ. சாரீ அதிகபட்சம் ஒரு அறுபது எழுபது கிராமில் வந்துடும். ஸோ இதில் டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம், எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது, எல்லாமே செஞ்சாலும் சாரீ வந்து அவ்வளோ அளவுக்கு லைட் வெயிட்டாக வந்துடும். ஸோ சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டபுள் சைட் பார்டரில் டிஜிட்டல் பிரிண்ட் போட்டிருக்கிறாங்க. சாரீ ஃபுல்லாக அந்த குட்டி புட்டா, சின்ன வீவிங் புட்டா, அழகாக இருக்கும். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடுது. So Christmas taste, Christmas collection, new year collection இதெல்லாம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக நல்லா சர்ச்சு கட்டிட்டு போகிறதுக்கு அன்றைக்கி நீட்டான கலெக்ஷன். கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய சாரீ ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் சாரீ எனக்கு பத்து சாரியாக வாங்கிட்டு போகிறாங்க சர்ச்சுக்கு போகிறதுக்கு. இது யூனிஃபார்ம் ஆர்டர் நிறையா வந்துருக்குது.
இதெல்லாம் உள்ள கொஞ்சம் கலர் காமிங்க.
ம் thank you madam. So எல்லாமே வந்து பேஸ்டல் கலர் செட்ஸ் சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த பிஸ்தா கிரீனில் தான் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்குறோம். இருபது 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 சாரி ஒன்று, பன்னெண்டு சாரி ஒன்று நாகப்பட்டினக்காரங்க வாங்கியிருக்காங்க.
சூப்பர்.
நல்லாயிருக்கும். இதெல்லாம் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் தரக்கூடிய ஐட்டம். ஸோ லினன் சந்தேரி காட்டன்லேயே கலம்கரியில் கா சிக்கன் காரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சாரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பல்லு சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி டிசைன் வந்திருக்கும். ஸோ நேற்று நம்ம சிவன் டெக்ஸோட வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த சாரியோட கேட்டலாக்ஸ் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். So full and full saree ஃபுல்லாக உங்களுக்கு சிக்கன் காரி டிசைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாகவே ஹேண்ட் ஸ்டிச். இது எதுவுமே மிஷினில் பண்ணுறது கிடையாது. ஒரு ஸ்டிச் இன்னொரு ஸ்டிச் மாதிரி இருக்காது. எல்லாமே கையில் கொடுத்து வாங்குறது. வீட்டில் வச்சு பண்ணுறாங்க, லேடிஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சீக்வன்சி பொடி சீக்வன்சி வந்துடும். ஃபுல்லாக hand stitch, hand work embroidery. So முந்தானி பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கிராண்டாக இருக்கும். ஸோ இது கலம்கரி டிசைனில் வரக்கூடிய chikankari work. So four colour set வரும். இதில் நமக்கு டார்க் செட் இப்போ நம்ம விசிபிள் பண்ணியிருக்கிறோம். இதில் லைட் கலர் செட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஜெய்ப்பூரி பிரிண்ட்ஸ் இல்லாட்டி கலம்கரி பிரிண்ட்ஸ் ரெண்டு ஐட்டத்தில் வரும். ஸோ இது பீகாக் மோட்டிஃபில் வரக்கூடிய ஒரு ஐட்டம். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் ஆன்லைனில் விற்கிறவங்க நிறையா இதை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தாராளமாக அவங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணலாம்.
ஆ, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாரி.
சிவன் டெக்ஸில் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா விஸ்கோஸ் மெட்டீரியலில் வரக்கூடிய ஆன்லைனில் இப்போ ஹாட் செல்லிங். சென்னை ஹைதராபாத்தில் உட்காந்து இங்கிலீஷில் பேசிக்கிட்டு வீடியோ போடுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சொல்லி விற்றுட்டு இருக்கக்கூடிய ஐட்டம். ஸோ நம்ம மதுரையில் ஹோல்சேலில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேறு எந்த கடையிலையும் இந்த கலெக்ஷன் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் விஸ்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா பார்த்துட்டு இருக்காங்க நீங்கள். ஸோ அதில் வரக்கூடிய இது ப்ரஷ் பெயிண்டில் வந்து டையிங் பண்ணியிருக்காங்க. சாரி வீவிங்கில் வரக்கூடியதில்லை, இது வந்து ப்ரஷ் பெயிண்டில் வரக்கூடிய வீவிங் ஐட்டம். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி செக் வந்துடும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் பேஸ்டல் கலர்ஸ். சாரீ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இதெல்லாம் காம்படிஷனே இருக்காது. சாரியை பார்த்தோன்னா அள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் பேஸ் வச்சுருந்தோம்னா அட்டகாசமாக விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ அதுலேயே வந்து கான்ட்ராஸ்ட் ஐட்டம். இது எல்லாமே பட்டு சேலை காம்பினேஷனில் வரும். ஸோ ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு, ப்ளவுஸும் இதே கலர்லேயே வந்துடும். ஸோ ஐட்டம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஒரு பட்டு சேலைக்கு ஈக்குவலாக இருக்கும். மெட்டீரியல் விஸ்கோஸ்னால கட்டியிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் கலர் செட் இருக்குது ஒவ்வொன்றையும். ஸோ இதுலலாம் யூனிஃபார்மாக அட்டகாசமாக சென்னையில் வாங்கிட்டு இருக்காங்க. ஆன்லைனில் விற்கிறவங்க ஸ்பெசிஃபிக் கலர்ஸ் மூணு நாலு கலரில் இருபது சாரி முப்பது சாரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன். ஸோ அதே மெட்டீரியலே ஒயிட் ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணி தரலாமா அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு ஹைதராபாத் கஸ்டமருக்காக நாங்கள் பண்ணோம்.
But same material?
Same material, டையிங் பண்ணாமல் அப்படியே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்.
ம் ம் ம்
சேம் மெட்டீரியல் தான், டை பண்ணல, அப்படியே ப்ளீச்சிங் பண்ணி அப்படியே நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே ஒரு ஆன்லைன் கஸ்டமருக்காக தான் பண்ணி கொடுத்தோம். சாரி அட்டகாசமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அதே விஸ்கோஸ்லேயே கொஞ்சம் பட்ஜெட்டடாக கொஞ்சம் விலை கம்மியாக வேணும். விலை கம்மினா ஆயிரத்தி இரநூறு இந்த ரேஞ்சில், அதெல்லாம் above thousand five hundred thousand eight hundred range.
ம் ம்
So அதே மெட்டீரியலில் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்டு பிரிண்டட் டைப்பில் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கலெக்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து full and full grey combination, same material தான். ஸோ உங்களுக்கு பல்லும் அதே மாதிரி உங்களுக்கு செப்பரேட்டாக டிஷ்யூ பல்லுவில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸில் வந்துடும். இது வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்டு, அதனால தான் இந்த மாதிரி கையிலேயே பண்ணுறது. கொஞ்சம் இந்த பிசுறு அடிக்கும், ஸ்க்ரீன்னா அச்சடிச்ச மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஆ ம் ம்
இந்த டிசைன்ஸ் எல்லாமே hand block print, Jaipuri prints, mulmul காட்டனில் வரக்கூடிய சேம் கம்பெனி அவங்க அந்த பேட்டர்னில் பண்ணக்கூடிய பிரிண்ட் ஒர்க்கு. ஸோ ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா விஸ்கோஸ் சேலை பார்த்தீங்கன்னா அப்படியே சுருட்டிடலாம் நம்ம, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ அதிலே செக்கு சாரி ஃபுல்லாக ஜருகை கட்டம், சுங்குடி ஜருகை கட்டம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதிலேயே பென்டெக்ஸ் பார்டர் கொடுத்து அதில் வந்து பிரிண்டட் ஒர்க்கு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி சே வந்துடும். லைட் வெயிட் சாரி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக் ப்ளவுஸ், பல்லு four colour matching, two designs உண்டு இதில். ஸோ பட்ஜெட் கூடுனதுனால கொஞ்சம் டிசைன்ஸ் நம்ம கம்மியாக போட்டிருக்கிறோம். மூவ்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா டிசைன்ஸ் கொடுத்துடலாம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா கலம்கரை டிசைன், இது ஃப்ளவர் டிசைன் இருக்குது, பீகாக் டிசைன் இருக்குது. இதில் same pattern, hand block print, fabric ஒன்று தான், வெரைட்டி ஆஃப் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ காம்படிஷன் இல்லாமல் சேல் பண்ணணும், வாங்கிட்டு போகிறவங்க லாபத்தோடு விற்றுட்டு திரும்ப ஓடியாரணும். ஸோ அது மாதிரி ஐட்டம் மட்டும்தான் நம்ம சிவன் டெக்ஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா top exclusive item. So tissue digital plus zari weaving work. பல்லு பார்த்தீங்கன்னா காதி டிஷ்யூவில் வரக்கூடியது. ஸோ இது ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக வீவிங், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைப் வீவிங் வந்துடும். ஸோ ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சூப்பரான கலர், பிளாக் கலர். ஸோ இதில் வந்து நிறைய யூனிஃபார்ம் கொடுத்துருக்குறோம் அந்த லாஸ்ட் ஒன் மந்தில். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டகாசமாக ஒரு வீவிங் டிசைன்ஸில் வந்துடும். ஜிக்ஜாக் டிசைன், பார்டர் ரெண்டு பக்கமும் பார்டரில் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு பிரிண்ட் ஒர்க் வந்துருக்கு. ஃபோர் கலர் மேட்சிங். முந்தியும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பல்லு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அந்த க ஜூட்டில் டிஜிட்டல் பிரிண்டோட வந்துடும். அதுலேயுமே இந்த வீவிங் வந்துடும். So exclusive collection, four colour matching, மூணே டிசைன்ஸ் மட்டும்தான். வாங்கிட்டு போகிற எந்த சாரியும் விற்காமல் நிற்காது, போட்ட உடனே அள்ளிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி collections. So Christmas Pongal new இயருக்கு வந்திருக்கக்கூடிய புது வெரைட்டி, புது மாடல், காம்படிஷனே இருக்காது. மதுரை மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிஷ்யூவில் வரக்கூடியது. ஜரி வீவிங் இருக்காது. பட் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் டசரில் வந்துருக்குது. இது வந்து பியூர் டசர். ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அதே டசர் மெட்டீரியலே வந்துடும். ஸோ நல்ல ஒரு சட்டிலான டேஸ்ட்டு, வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காம்படிஷன் இல்லாத ஒரு ஐட்டம். நல்ல கஸ்டமர் பேக்ரவுண்ட் இருந்தது. இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ் என்னால் விற்க முடியும்னா தைரியமாக தாராளமாக வாங்கி விற்கலாம். ஸோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான collection, jute plus tussar mix ஆகி வரக்கூடிய ஒரு சாரீ. குட்டி பார்டர், வீவிங் பார்டரோடு வந்துடுது. Full and full digital print. So அடுத்து பார்த்தீங்கன்னா சில்க் வெரைட்டி. ஸோ இது லக்ஸரி சில்க்கு. ஸோ ஒரு ஃபைன் குவாலிட்டியான ஒரு பட்டு சேலை. ஸோ இப்போ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கலர் எடுத்துகிட்டு போய் விற்கிறதுன்ற அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம். இதை வாங்க வர கஸ்டமருமே எல்லா கலருமே நல்லா இருக்குது, எல்லாத்தையும் எப்படி வாங்கிட்டு போகிறது அப்படின்ற அளவுக்கு புலம்புவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டிசைனும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கலர் செட்டும் காம்பினேஷன் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதில் ஒரு மூணு வெரைட்டி வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது டபுள் சைட் பார்டர் வந்து டபுள் சைட் பார்டர், இது ரஸ்ட் கலர். நிறைய யூனிஃபார்ம் கொடுத்தாச்சு இதில். ஸோ டபுள் சைட் பார்டர், அழகான ஒரு peacock plus elephant design. Zari வந்து ஆப்பிள் ஜரி, ரொம்ப டார்க்காக இருக்காது. சாரியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் சாஃப்டான மெட்டீரியல். நார்மல் வாஷு, ஃபஸ்ட்டு மட்டும் ட்ரை வாஷ், அப்புறம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கும் சேல் விற்காதுன்னு தங்குறதுக்கும் வாய்ப்பு இல்லாத ஒரு ஐட்டம். ஸோ அதே வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஜருகு கட்டம் நிறையா கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதே சேம் நம்ம பியூர் சில்க் டைப்பில் வர அப்படி இதில் ஜருகு கட்டம் போட்டிருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் டிசைன், அன்னப்பச்சி டிசைன் வந்துடும். பார்டர் இந்த இதில் வந்து செல்ஃப் பார்டரில் வந்துடுது. சூப்பர் டிசைன். சேலை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வந்துடும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே traditional dark colour sets, pastel colours இதில் நம்ம பண்ணலை. ஸோ எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு. இதில் மெஹந்தி க்ரீன் அதிகமாக யூனிஃபார்முக்காக என்கொயரி வந்த டிசைன். இதுலையும் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் நம்ம பண்ணி கொடுக்கலாம் டைம் கொடுத்தாங்கன்னா. So mehndi green plus pink combination ஆன்லைனில் ஹாட் ட்ரெண்டிங்கான ஐட்டம்.
அடுத்து
எல்லாமே இருந்தாலும் சிவன் டெக்ஸில் ஆதி முதல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய மல்மல் கிரேஸ் எங்கள் கடைக்கு எப்பயுமே குறையாது. ஸோ இப்போ மல்மல்ல வந்து புது டிசைன்ஸ் நிறையா வெரைட்டி ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வெரைட்டி வெரி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மல்மல்ல ஜரி பார்டரோட வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் வருது, செல்ஃப் பார்டர் வருது, ஜரி பார்டர், ஜரி கிடையாது, த்ரெட் ஒர்க், த்ரெட் பார்டர், இந்த கோல்டன் கலர் த்ரெட்டில் வரக்கூடிய பார்டரு. ஸோ சேலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் budgeted item, below six hundred item. So contrast blouse, pallu, கான்ட்ராஸ்டாக வந்துடும். ஸோ இது ஒரு வெரைட்டி மல்மல்ல இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு வாரத்தில் நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டட் ஆர்டர் தராங்க. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்டில் வரக்கூடிய பாந்தினி டிசைன்ஸ் பேட்டர்ன் தான் வருதுல. ஸோ இதுலேயும் இன்னும் வெரைட்டி பார்டர்லெஸ் நிறையா இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ மல்மல்லையே பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஐட்டம். ஸோ பிளெயினில் வரக்கூடிய டிஜிட்டல் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் எல்லாமே. ஸோ புது டிசைன்ஸ், புது கலர் செட்ஸ் இப்போ வந்திருக்குது. ஸோ கலர் செட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை கொடுத்துருக்குறோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ஃபேப்ரிக் புதுசு இந்த தடவை. இதுதான் ப்ளவுஸ் ஒர்க், ஒரு ப்ளவுஸ் ஒரு மீட்டரில் வந்துடுது அட்டகாசமாக. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கொடி டிசைன், இது முந்தி. ஸோ பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. இந்த தடவை மல்மல்ல வர்றவங்களுக்கு நிறைய கலெக்ஷன் செவன் டெக்ஸில் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ ரிப்பீட்டடாக ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக செவன் டெக்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். மல்மல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லையும் புது டிசைன்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேம்பு காட்டன் நிறைய பேர் கேட்டு வர்றாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் எமர்ஜிங் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய டிசைன். ஸோ பேம்பு காட்டனில் பட்டு சாரீ டைப்பில் வைர ஊசி கலெக்ஷன் நம்ம அதில் கொடுத்துருக்குறோம். ஸோ சாரீ ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா Bamboo cotton, ஆமாம்.
Bamboo cotton.
சாரீ வந்து நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. அது கட்டிட்டு போனால் கலெக்டான்னு கேட்பாங்க, அந்த மாதிரி காட்டன் ஃபீல் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து முந்தி நல்லா ரிச்சாக வந்துடும், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வைர ஊசி டிசைன் வந்துடுது. இதில் நிறைய புட்டா டிசைன்ஸ் இருக்குது, ஜால் டைப் இருக்குது, ஆல் ஓவர் டிசைன் இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிரைட் சார்ட்டில் தான் வரும் நம்மக்கிட்ட. கான்ட்ராஸ்ட் பார்டர் ஐட்டமும் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், வாங்கி விற்கிறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். வாஷபிள், துவைக்கலாம், தைரியமாக துவைச்சி கட்டலாம்.
ம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷ் அயன் பண்ணி அவ்வளோதான். வர்ற சீசன் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். வெறும் சாம்பிள் மட்டும் தான் வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். ஸோ நேராக வாங்க, இல்லை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா எந்த வெரைட்டியில் டிசைன்ஸ் கேட்டாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். Same day courier and lorry service நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு வாங்க.